வணக்கம். அவசர தேவைக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா சுக்கிரவார சங்கடஹர சதுர்த்தி தினமான நாளை ஜனவரி பதினேழாம் தேதி விநாயக பெருமான பதினோரு முறை இப்படி வழிபாடு செய்தோனா அவசர தேவைக்கான பணம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு தெய்வத்திற்குமே ஒவ்வொரு திதி நட்சத்திர விரதம் அப்படின்னு வழிபடுவதற்கு ஏற்றதாக இருக்கும். அப்படி விநாயக பெருமானின் அருளை முழுவதுமாக பெறணும் அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தோன்னா வாழ்வில் நன்மைகள் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. தை மாதம் பெருக்கத்திற்கான மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வரும் சங்கடஹர சதுர்த்தியும் பெருக்கத்தை கொடுக்கும் விரத நாளாகவே பார்க்கப்படுது. அந்த வகையில் திதிகளில் நான்காவது திதியாக வரும் இந்த சதுர்த்தி திதி முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானுக்கு உரிய அற்புதமான திதி அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. மாதத்தில் இருமுறை வரும் இந்த சதுர்த்தி திதியில தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதை வேரோடு அறுத்து எரியக்கூடிய விரதம் தான் இந்த சதுர்த்தி விரதம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய முதல் சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தியாக, அதுவும் தை மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தியாக இருக்கு. அதிலும் சுக்கிரவார சங்கடகர சதுர்த்தி இன்னமுமே விசேஷமானது. பணப்பற்றாக்குறை தீரவும் அவசர தேவைக்கான பண உதவி கிடைக்கவும் இந்த அற்புதமான நாளை தவறவிடக்கூடாது. இந்த ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமையான சங்கடகர சதுர்த்தி கொண்டாடப்படுது. ஜனவரி பதினேழாம் தேதி காலை ஐந்து முப்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி ஜனவரி பதினெட்டாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தி எட்டு மணி வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்குது. சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுனால ஜனவரி பதினேழாம் தேதியையே ஜனவரி மாதத்திற்கான சங்கடகர சதுர்த்தி நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பவர்கள் இந்த ஜனவரி பதினேழாம் தேதி சங்கடகர சதுர்த்தியை விரதமிருந்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகர் கோவிலுக்கு சென்று ஆலயத்தை பதினோரு முறை வலம் வரண்டும் அப்படின்னும் அருகம்புல் கொடுத்து விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சனை செய்து நம்ம நெற்றி பொட்டுல குட்டி கொண்டும் தோப்புக்கரணம் போட்டு விநாயகரை வணங்க வேண்டும். அதுவும் பதினோரு முறை இதை செய்வதனால மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடைபெறுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். விநாயகர் கோவிலில் நடக்கும் சங்கடகர சதுர்த்தி பூஜையின் போது விநாயகரின் அபிஷேகத்துக்கு தூய்மையான பசும் பால் வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல விநாயகருக்கு நடக்கும் அபிஷேகங்களையும் பூஜையையும் கண்குளிர பார்த்து வணங்கிவிட்டு வீடு திரும்பியதும் பூஜை அறையில் பூஜிக்கப்பட்ட சிலையோ அல்லது படத்தை வணங்கி பூஜையில் வைக்கப்பட்ட நெய்வேத்தியங்களை பிரசாதமாக எடுத்து வீட்டிலுள்ள எல்லாருமே அதை சாப்பிடலாம். விநாயகருக்கு நடைபெறும் அபிஷேக அலங்கார பூஜைகள் முடிந்த பிறகு சந்திர தரிசனம் கண்ட பிறகு விநாயகரை மனதார வணங்க வேண்டும் அப்படின்னும், விநாயக பெருமானை விளக்கு ஏற்றி வைத்து இந்த சங்கடகர மந்திரங்களை சொல்ல வேண்டும் அப்படின்னும், முடிந்தவரை அன்று மூன்று தீபங்கள் ஏற்றி வைத்து பதினோரு முறை இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்ய நிச்சயமாக அவசர தேவைக்கான பண உதவி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. இதை செய்து பார்த்து உணர்ந்தவர்களுக்கு இதனுடைய அர்த்தம் புரியும். இந்த சங்கடகர சதுர்த்தினால தவற விடாமல் மூன்று அகல் தீபம் ஏற்றி வைத்து விநாயக பெருமானிடம் மனசார வேண்டிக்கிட்டு இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தி மந்திரம்னு இருக்கு, அந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்கணும். அந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமாயை ஸ்வாகா. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமாயை ஸ்வாகா. இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து பதினோரு முறை கோவிலை வலம் வந்து, கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே விநாயகப் பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி நெய்வேத்தியம் வைத்து விநாயகப் பெருமானுக்கு தீப தூப ஆராதனை காட்டி இந்த தை வெள்ளிக்கிழமையான சுக்கிர சதுர்த்தி அன்று இந்த ஒரு வித வழிபாடை செய்வதன் மூலம் அவசர தேவைக்கான பணம் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.